நிச்சயமாக பொருளாதார முன்னேற்றம் தரும் வழிபாடுகள்னு சில இருக்கு. அதுல ஒண்ணு விஷ்ணுபதி புண்ணியக்கால வழிபாடு. ஸ்ரீல ஸ்ரீ வேங்கடராம சுவாமிகள் தான் முதன் முதலா விஷ்ணுபதி புண்ணியக்கால வழிபாடு பத்தி நமக்கு சொன்னார். கோவிலில் எப்போ நட திறப்பாங்கன்றதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த நேரத்துக்கு போய், ஏன்னா காலைல 10:30 மணி வரைக்கும் தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம், 10:30 மணியோட முடியுது. கையில் 27 பூ எடுத்துக்கோங்க. எந்த பூவாக வேணால் இருக்கலாம், ரோஜா பூவாக இருக்கலாம், மல்லிகை பூவாக இருக்கலாம், எதா வேணால் இருக்கலாம். 27 பூ கையில் எடுத்துக்கோங்க. அந்த கொடி மரம் இருக்கும், எப்படியும் கருவறைக்கு முன்னாடி கொடி மரம்லாம் இருக்கும் இல்லையா? அந்த கொடி மரத்துக்கிட்ட நின்று முதல்ல பெருமாளை கும்பிடுங்க. பெருமாளை கும்பிட்டுட்டு அந்த கொடிமரத்தோட சேர்த்து கருவறை பிரகாரத்தை சுற்றி வலம் வாங்க. வலம் வந்த உடனே முதல் சுற்று முடிஞ்சிருச்சு. அப்போ ஒரு பூவை எடுத்து அந்த கொடிமரத்துக்கிட்ட வச்சிடுங்க. அடுத்து இரண்டாவது சுற்று, அடுத்து மூன்றாவது சுற்று. ஒவ்வொரு சுற்று முடியும் போதும் கையில் இருக்க பூவை எடுத்து வைங்க. அது ஏன் பூ வச்சுக்க சொன்னாங்கன்னா, பெரியவர்கள் எத்தனை சுற்று சுற்றணும்னு நமக்கே மறந்துடும். அதனால தான் குழப்பமே வேணாம், கையில் 27 பூவை வச்சுக்கோ. ஒவ்வொரு சுத்து முடியும் போதும் கொடி மரத்துக்கிட்ட ஒரு பூவை வை. அப்போ 27 சுத்து சுற்றி முடிச்சுட்டா கையில் பூ இருக்காதுன்றதுக்காக தான் 27 பூவை வச்சுட்டு சுத்த சொன்னாங்க. பெருமாளை நம்ம வழிபாடு பண்ணுகிற போது விஷ்ணு சகஸ்ர நாமத்துல இருந்து ஒரு 12 நாமங்கள் நான் உங்களுக்கு சொல்றேன். இதற்கு துவாதச நாமாவளின்னு பேரு. இதை நீங்க கோவில்ல இருந்தும் சொல்லலாம், அல்லது நீங்க வீட்டுக்கு வந்து பூஜை ரூம்ல இருந்தும் சொல்லலாம். இந்த 12 நாமங்களையும் 12 முறை சொல்வது சிறப்பு. ஓம் ஸ்ரீ ஹராய நமக, ஓம் ஸ்ரீ கேசவாய நமக, ஓம் ஸ்ரீ பத்மநாபாய நமக, ஓம் ஸ்ரீ வாமனாய நமக, ஓம் ஸ்ரீ வேத கர்ப்பாய நமக, ஓம் ஸ்ரீ மதுசூதனாய நமக, ஓம் ஸ்ரீ வராகாய நமக, ஓம் ஸ்ரீ வாசுதேவாய நமக, ஓம் ஸ்ரீ புண்டரிகாட்சாய நமக, ஓம் ஸ்ரீ ஜனார்தனாய நமக, ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய நமக, ஓம் ஸ்ரீ ஸ்ரீதராய நமக.
இந்த பெருமாளின் 12 நாமங்களுக்கும் துவாதச நாமாவளின்னு பேரு. இதை சொல்லி விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக நிறைய நன்மைகள் கிடைக்கும். யார் ஒருவர் ஒரு வருஷத்துல வரக்கூடிய 4 விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாட்டையும் செய்கிறார்களோ அவங்களுக்கு ஜாதகப்படி என்னதான் வறுமை நிலைன்னு இருந்தாலும் அந்த நிலை மாறும், நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் இருக்கும் என்பது நம்பிக்கை. சில பேருக்கு ஒரே ஒரு முறை விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு பண்ணி நல்லது நடந்திருக்கு. சில பேருக்கு ஒரு வருடத்துல வரக்கூடிய 4 விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு பண்ணி நல்லது நடந்திருக்கு. நாம எந்த அளவுக்கு நல்லவங்களா இருக்கிறோமோ நம்முடைய கர்ம வினைக்கு ஏற்ப இறைவன் நிச்சயமாக நம்முடைய வழிபாட்டுக்கான பலனை மிக சீக்கிரமாக தருவார். நம்பிக்கையோடு வருகிற நவம்பர் 17ஆம் தேதி விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு பண்ணுங்க. நான் ஏற்கனவே சொன்ன அந்த ஸ்லோகத்தையும்